அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நேத்து கன்சல்டிங்க்கு வந்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தோட அமைப்பு என்னன்னா, 2014 தொடங்கி அவருக்கு மன ரீதியான பிரச்சனைகள் உண்டாகுது. அதை தொடர்ந்து கடந்த 2 வருஷமா multiple personality disorder இப்படின்னு அவருக்கு ஒரு நோய். இந்த நோய் எப்படி அப்படின்னா, நம்ம அன்னியன் படத்துல விக்ரம்க்கு ஒரு நோய் சொல்லுவாங்க இல்லையா, multiple personality disorder, இந்த மாதிரி ஒண்ணு. இதை இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா, காதல் கொண்டேன் படத்துல தனுஷ் எப்படி இருப்பாரு அந்த மாதிரியும் இதை நீங்க வந்து புரிதலுக்காக வச்சு. இப்போ இந்த மனநலம் சார்ந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, ரெண்டாவதா இது எந்த கிரகம் கொடுக்குது, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தான் இந்த ஜாதகத்துல பார்க்க போறோம். ரொம்ப சுருக்கமான வீடியோவாவே இருக்க போகுது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஜாதகம் தான், வயசு 30 ஆச்சு. இப்ப இந்த ஜாதகத்துடைய உண்மையிலே இவருக்கு இந்த பிரச்சனை இருக்கா, இப்படி எல்லாம் உருவாக்குறதுக்கு என்ன காரணம், எங்கெங்க இடமெல்லாம் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இவருக்கு இந்த பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தசாபதி சப்போர்ட் பண்ணுதா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். தசாபதியை பார்த்தோம். உண்மையிலே இவருக்கு இந்த பிரச்சனை தொடங்குனது 2016. இந்த multiple personality disorder அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்தது 2023. இப்ப வரைக்கும் அது ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டும் போகும். இது எப்ப தீரும் அப்படின்னா 2033 வரைக்கும் புதன் தசை நடக்குது. சோ புதன் தான் இத்தனையும் செய்யறது. இந்த ஒரு விஷயம் தான். இப்படி ஒரு பிரச்சனை வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் காரணமா இருக்குது பார்த்தோம். முதல் விஷயம், லக்னாதிபதி 8ல, 8ஆம் அதிபதி வலுவா இருக்குது, லக்னாதிபதி பாத்துருச்சு. இந்த 2 காரணம். அடுத்து புதனுடைய தசை நடக்குது, 3 காரணம். இதை தாண்டி இன்னும் முக்கியமான காரணம், குருவும் ராகுவும் ஒண்ணு சேர்ந்து இருக்கு. இது ஒரு முக்கியமானது. இந்த குருவும் ராகுவுக்கும் திரிகோணத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கு. இது ஒரு காரணம். சோ இதுதான் வந்து இதுல முக்கியமான காரணமாக இருக்குது. அடிப்படையிலேயே வந்து இவருக்கு இந்த மாதிரி ஒரு மன ரீதியான பிரச்சனை வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா போயிடுச்சு. இதுக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயதுல படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விளையாடாம தனிமையில் வளர்க்கப்பட்டதுதான். படி படி படின்னு ரொம்ப அதிகமாக நெருக்கடி கொடுத்ததுதான் மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது விஷயம், தொடர்ச்சியான இடம் மாறுதல்கள், நண்பர்கள் இல்லாமல் போனது, அப்பா அம்மாவோட சண்டை, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இதுல ரொம்ப முக்கியமானது. ஏன்னா லக்னத்துக்கு 4 இருக்கக்கூடிய சனி வந்து சூரியனோட பார்வையில இருக்கிறதுனால இவர் அப்பா அம்மா கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் வந்தது. இது வந்து அன்பு கிடைக்காம போனது அப்படின்னும், இடம் மாறினது, ஹாஸ்டல்ல போய் படிச்சது, இப்படி எல்லா காரணமும் ஒரு சேர வந்து அமையும். சரி, இந்த புதன் முடிஞ்ச உடனே மறுபடியும் கேது வரும். அப்ப சரியா போயிடுமான்னா போகாது. கேது இயல்பாகவே மன ரீதியான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் வீடு கொடுத்தவன், அதாவது 6ஆம் அதிபதி 8ல, இது ஒண்ணு. இந்த 8ஆம் அதிபதி வலுவா இருக்குது, 2. அடுத்து வரக்கூடிய கேது திசையும் 6ஆம் இடத்தை ஒட்டிய 3. இந்த சனி கேதுவை பார்த்திருக்குது, நடக்குது. சோ இந்த எல்லா விஷயமும் ஒரு சேரத்தான் இந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனையை கொடுக்குது. இதெல்லாத்தையும் நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு பிரச்சனை வருமானு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தது போல அந்த குழந்தையை வளர்க்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நாம் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும். மற்றபடி எல்லாம் நடந்து விட்டது பிறகு சரி பண்ணலாம்னா கண்டிப்பா சரி பண்ண முடியாது. இவருக்கு இந்த பிரச்சனை தான் அப்படின்னாலும் கூட தொழில் ரீதியாக எந்த சிக்கலும் இல்லை. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில டெவலப்பரா இருக்காரு, பெரிய கம்பெனில வேலை செய்யறாரு, நிறைய சம்பளம் வாங்குறாரு. இதை வந்து ஒழுங்குபடுத்துதல் மூலமா தான் சரி பண்ண முடியுமே தவிர நீங்க வேற ஏதோ விஷயங்கள் மூலம் சரி பண்ண முடியாது. இவரு ஓராயிரம் பரிகாரம் பண்ணி பல்வேறு கோயில்களுக்கு வந்துட்டாரு. எல்லாம் செஞ்சும் கூட இவரால சரி பண்ண முடியும். உண்மையான காரணம் கோயிலுக்கு போறதுனாலயோ பரிகாரம் செய்யறதுனாலயோ அமையாது. கோயிலை கூட ஒரு இடத்துல வச்சிருக்கோம், பரிகாரத்தை வந்து அவ்வளவு சீக்கிரமா நம்ம இந்த இடத்துல வந்து சரி பண்ண முடியாது. இதுக்கு ஒண்ணு மருத்துவமும் வாழ்வியல் முறையும் உணவு முறையும் சரியான தைலமெல்லாம் இருக்குது. இப்ப நாங்களே கூட ஒரு சில தைலங்கள் தயாரி இந்த போல விஷயங்கள் மூலமா மட்டும்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியும். மற்றபடி வந்து இதை தீர்க்கிறது அப்படின்னா அவ்வளவு சாமானியமா சீக்கிரமா முடியாது. மற்றும் கிரகமும் இவர் ஜாதகத்துக்கு வழிவிடவே மாட்டேங்குது. இதெல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கும் இதை பத்தி புரிஞ்சிருக்கும். இதே போல உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது தானாகவே பேசிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா தனியாவே இருப்பாங்க, யாரு கூடயும் சேர மாட்டாங்க, திடீர்னு எரிஞ்சு விழுந்து பேசுவாங்க, இல்ல திடீர்னு வந்து சாந்தம் ஆயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆளுங்க தான் போதை பழக்கத்துக்கும் போய் அடிமையாவாங்க. இந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. அதுல இருந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. அதன் மூலமாக அவர் தன்னை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த ஜாதகங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஜாதகத்தில் உங்களை அன்புடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.